தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக
அந்த தோழர்கள் அனைவருக்கும் இந்த 5வது பிரதிநிதித்துவ பேரவையை நடத்தி கொண்டிருக்கின்ற தலைமை தோழர்கள் அனைவருக்கும் திருநெல்வேலி மண்டலத்தின் சார்பாக வீரம் தெரிவித்த வாழ்த்துக்களை கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம பணிக்கு வந்து 27 ஆண்டுகள் ஆகுது. இந்த 27 ஆண்டுகள்ல வந்து நம்ம பண்ணக்கூடிய
மேடையில்தான் எங்களுடைய பொதுவான கருத்துகளையும் தலைவரிடம் கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கே கிடைக்கும். இன்று இந்தியாவிலேயே ஒரு நேர நெருக்கடியை சந்திக்கக்கூடிய மாபெரும் தலைவராக தலைவர் உள்ளார். எல்லோரும் அதை பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு இயற்கை உதவிக்கு கூட நேரம் இல்லாமல்
பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு உட்பட்ட பகுதிகளோடு சமஸ்தான பகுதிகளெல்லாம் இணைக்கிற வேலையை உள்துறை அமைச்சர் என்கிற முறையிலே பண்டித ஜவஹர்லால் நேரு, காந்தி போன்றவர்களின் வழிகாட்டுதலோடு அதை இணைத்தவர் சர்தார் பட்டேல். அதனால் இந்தியாவின் பிஸ்மார்க் சர்தார் பட்டேல் என்று சொல்லுவது உண்டு. கூடாது என்பதாகிவிட்டது. புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு, அவர் விரும்பிய இந்தியா சாதி இல்லாமல் ஒரு இந்தியாவை உருவாக்க வேண்டும்.
காணொலி வாயிலாக சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
அமைச்சரிடம் கொடுத்து அதை பார்க்க சொல்லியிருக்கிறார்கள், என்னிடம் கொடுத்திருக்கிறார்கள். இதுல என்ன பிரச்சனை என்று சொன்னால், நான் சொல்லுவதை விட அண்ணன் திருமாவர்கள் நமது முதலமைச்சர் மத்தியிலே சொல்லுகிற நிலைக்கு இந்த கோரிக்கைக்கு மிகவும் வலுவாக இருக்கும். அதுக்காக நான் ஒதுங்கிக் கொள்ளவில்லை. நானும் அண்ணன் திருமா அவர்களும் நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையெல்லாம் நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போவோம். 40 ஆண்டு காலம் கழித்து உங்கள் பதவி உயர்வை நம்முடைய முதலமைச்சர் தான் வழங்கியிருக்கிறார்கள். நம்முடைய அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம், உங்களுக்கான அரசாங்கம். குறிப்பாக அரசாங்க அதிகாரிகளாக இருக்கிற நீங்கள் எல்லாம் இந்த அரசாங்கம் வர வேண்டும் என்று வாக்களித்தவர்கள்.